Hi friends.
Hi friends.
பாருங்க, சரி கவலைப்பட்டே இருந்து என்ன பண்ணுறது,
நம்மளுக்குன்னு அந்த வீடு கிடைக்கணும் இருந்தா கண்டிப்பா கிடைக்கும்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு சரி கோயிலுக்காவது போவோம்.
நன்மைக்கு. ம். ஆமாங்க.
ஏன் தம்பி இவர் இவனுக்கும் பூ தனியாக விளையாடுறதுக்கு வேணுமாம்மா, கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டேன். காயத்ரிக்கு பூ வாங்கி கொடுத்தேன். ரோஸ் காட்டு, ரோஸ் வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு உனக்கு.
ஆமா. இங்க வருங்க. ஆமா.
அது சூப்பரான ரோஸு, ஒரே ரோஸ் தான் இருந்தது இந்த கலரு.
சூப்பரா இருக்கு பாருங்க.
எப்படி ஜம்முன்னு இருக்குதுல?
ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல வந்து ஸ்டார்டிங்ல ஒரு எடிட்டிங் படி இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பாரு. அது இந்த கலர் ரோஸ் தான் வரும்.
ம்
சூப்பரா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
ஆ ஆமாம் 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 ஆமாம், எடிட்டிங்கில் ஆமாம்.
ஆ.
அந்த இது ஃபுட்டேஜ் எங்கே இருக்கும்? லேப்டாப்பில் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அது எப்பவுமே இன்ட்ரடக்ஷனில் எல்லா வீடியோக்கும் வச்சுருப்போம். அப்போ ப்ராங்க் வீடியோ இந்த நல்ல ஒரு பெஸ்ட்டாக வீடியோ போட்டுருந்தோம், அதனால் அதுக்கெல்லாம் வச்சுருந்தேன்.
ஆமா.
இப்போ எடுக்கிறது என்னங்க, சாதாரணமாக அன்றாட என்ன நடக்குது என் வாழ்க்கையில் ஒரு அப்படியே விளாக் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த இன்ட்ரடக்ஷன்லாம் தேவையில்லை, நம்ம பேசுகிறதே போதுன்ட்டு. உண்மையிலே முகத்தில் சிரிப்பே எனக்கு வர மாட்டேங்குது.
மனசுல கவலை இருந்தா முகத்துல சிரிப்பு வராது.
ஆனால் ரொம்ப பிடிச்ச வீடுங்க அது, நம்மளை விட்டு போகணும்.
ஆமா. எங்கேயுமே இந்த அளவுக்கு எங்களுக்கு அட்டாச்சோ செட்டே ஆனதில்ல.
ஆமாம், அட்டை வீடு தான். நிறைய பேர் கமெண்டில் கூட எல்லாம் திட்டிருந்தாங்க, ஏப்பா குழந்த மாதம் தானே, காயத்ரி மாசமாக இருக்கும்போதெல்லாம் தார்ஸ் வீட்டில் இருந்தீங்க, மல்லிகைப்பூ திங்கிறானா?
பூவை கடிச்சிட்டான். ஆமா. இங்க பாரு எத்தனை கடிச்சு வச்சுட்டான்னு.
டேய்
விடுடா.
அடே சாமி நானா?
இத்தனை பூ வாய்க்குள்ள.
அப்போ பூங்க எல்லாத்தையும் அந்த பூவை.
இதுக்கு தான் நான் குடுக்கலன்றது.
ஓ, விளையாறக்க கொடுக்கக்கூடாது உனக்கு. என்ன சொல்லிட்டு இருந்தா மறந்து போயிடுச்சு.
அத்தை வீடு தான் மாசமா இருக்கும் போது கூட.
மாசமாக இருக்கும்போது கூட தார்ஸ் வீட்டில் இருந்துட்டு குழந்தை வந்ததுக்கப்புறம் அட்டை வீட்டில் வந்து நிறைய பேர் திட்டினீங்க.
ம்.
ஆனால் அந்த வீடு வந்து எங்களுக்கு ஒரு ராசியான வீடு, அதனால் எங்களுக்கு தெரிவிக்கல, எங்களுக்கு செட் ஆயிருச்சு.
ஆமா. செட் ஆயிருச்சு.
சரி பார்ப்போம், ஒன்று போனால் ஒன்று பெஸ்ட்டாக வரும்னு கமெண்டில் கூட சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
இது ஆமா.
நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு இங்கே பாரு தங்கா, இங்கே பாரு, டேய் இங்கே பாரு.
அவங்களுக்கு இங்க பாரு மயிலு.
நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரிப்ளை பண்ணலின்னு கோச்சிக்காதீங்க, எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியல. அதே மாதிரி எங்களுக்கு கல்யாண நாளில் எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இல்லை, அந்த மாதிரி இருக்கிறதுனால
இது காலையிலேயே இந்த ஒரு நியூஸ் வந்தாங்காட்டின்னு என்ன இது.
ரிப்ளை பண்ணல. ஆனால் வீட்டை பற்றி எல்லாம் ஒரு ஆறுதலாக பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். விஷ் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க.
ம்.
ஒரு சின்ன அப்டேட்டு, நீ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா எங்கள் அம்மா வீட்டில் யாரும் இல்லையாட்டுக்குது. சரி கோயில் ஸ்கூல்லேயாவது எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வரோம்.
ஆமா. ம்.